எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு கிட்னி ஸ்டோன். கிட்னி ஸ்டோனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும் அதனுடைய பெயின் எவ்வளவு மோசமானதுன்னு, இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகக்கூடிய டெண்டன்சி உங்களுக்கு இருந்ததுன்னா, இல்லை வந்து எனக்கு கிட்னி ஸ்டோனே வந்து இனிமேல் வரக்கூடாது, நான் ஃப்யூச்சரில் அதாவது வாழ்நாள் முழுதும் எனக்கு கிட்னி ஸ்டோனுங்கிற ஒரு பேச்சே இருக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும் தெரியுங்களா? சில அறிவியல் பூர்வமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா போதும். குறிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாளில் கிட்னி ஸ்டோன்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. ஸோ கவனமாக கேளுங்க. இந்த பதிவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த கிட்னி ஸ்டோன்லேருந்து விடுபட வேண்டும் என்பது தான் இந்த பதிவுடைய நோக்கம். சரியா? கிட்னி ஸ்டோன் முதல்ல எப்படி ஃபார்ம் ஆகுது தெரியுங்களா? அதற்கு மூல காரணம் என்ன தெரியுங்களா? ஆக்சலேட்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கிறிஸ்டல், அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஆக்சலேட்டுங்கிற சக்தி. இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்போது ரத்தத்தில் வந்து இந்த ஆக்சலேட் பார்த்திங்கன்னா வேகமாக கலக்கப்படும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அது வந்து கிட்னி வந்து ஃபில்டர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஆக்சலேட் வந்து அதிகமான எண்ணிக்கையில் இருந்ததுன்னா அது எல்லாம் இந்த ஆக்சலேட் அனைத்துமே வந்து பிணைந்து ஒரு கற்களாக மாறிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கற்களுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக, அதனுடைய சுற்றுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். இதுதான் வந்து அந்த யூரினரி ட்ராக்ல போய் தங்கக்கூடிய கற்களாக இருக்கும். ஸோ இது மூவ் ஆகும்போது அதனுடைய ஷார்ப் பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த யூரினரி ட்ராக்ல படும்போது நம்ம உயிர் போகிற பெயின் ஏற்படும். அதே பார்த்தீங்கன்னா ப்ளீடிங்கையும் ஏற்படுத்தும். ஸோ நம்ம யூரின் போகும்போது பிளட் வருவதற்கு காரணமும் இந்த ஸ்டோனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான். ஸோ இந்த ஆக்சலேட் வந்து நமது உடலில் வந்து சீராக இருக்கும் வரை, அதாவது இது கல்லாக மாறாமல் இருக்கும் வரை உங்களுக்கு கிட்னி ஸ்டோனே வந்து உருவாகாது. ஸோ இதை முதல்ல புரிந்து கொள்ளணும். சரி, இந்த உடலில் வந்து இந்த ஆக்சலேட் தன்மையை வந்து அதிகமாகாமல் அது வந்து ஒரு கல் வடிவத்திற்கு போகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன தெரியுங்களா செய்யணும்? உங்களுடைய உடலில் வந்து இந்த கால்சியம் சக்தியானது கரெக்டான விகிதத்தில் வந்து உங்களுடைய உடலில் இருந்துகிட்டே இருக்கணும். இந்த கால்சியத்துக்கும் இந்த ஆக்சலேட்டுக்கும் என்ன தொடர்புன்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நமது உடலில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து வரக்கூடிய இந்த ஆக்சலேட் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுடைய கால்சியம் நம்ம உடலில் கரெக்டாக இருந்ததுன்னா, நீங்கள் இப்போ உணவுகள் சாப்பிடும்போது குடலில் வந்து இந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா ஆக்சலேட்டை வந்து பிரிக்கும். இந்த ஆக்சலேட் சக்தி வந்து எடுக்கும்போது கால்சியம் உங்களுடைய உடலில் தேவையான அளவு இருந்ததுன்னா குடலிலேயே இந்த கால்சியம் என்ன பண்ணும்னா இந்த ஆக்சலேட் கூட பிணைந்து விடும், இணைந்து விடும். அப்போ என்ன பண்ணும், இந்த ஆக்சலேட் வந்து கால்சியம் ஆக்சலேட்டாக மாறுகிறது. இதனால் என்ன பயன் தெரியுங்களா? இந்த ஆக்சலேட்டை வந்து கற்கள் வடிவத்திற்கு போகாதவாறு இந்த கால்சியமானது பார்த்துக்கொள்ளும். இதே வந்து உங்களுடைய குடல் வழியாக இந்த உறிஞ்சப்பட்டு இந்த ஆக்சலேட்டானது ரத்தத்தில் கலக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரத்தத்திலையும் உங்களுடைய உடலில் தேவையான கால்சியம் சக்தி இருந்ததுன்னா அங்கேயும் இந்த ஆக்சலேட் வந்து இந்த கால்சியத்தோடு இணைக்கப்படும். இப்போ இந்த கால்சியமானது இந்த ஆக்சலேட்டை வந்து இணைத்து பிணைத்து கொண்டு அதை கற்களாக மாற்றாதவாறு பாதுகாத்து கொண்டு அதை கழிவாக யூரின் வழியாக அது செல்வதற்கு இந்த கால்சியம் வந்து உதவி புரிகிறது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கிட்னி ஸ்டோன் டெண்டன்சி, அதாவது அடிக்கடி எனக்கு கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்குன்னா உங்களுடைய உடலில் வந்து கால்சியமுடைய அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கால்சியம் அடங்கிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த அனைத்து பொருட்களையுமே கால்சியமானது உள்ளது. குறிப்பாக தயிர், மோர், யோகட் போன்ற உணவுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சிறிய சிறிய மீன்கள் இருக்கிறது.
அதே மாதிரி சோயாபீன்ஸாக இருக்கட்டும், பிராக்கோலியாக இருக்கட்டும், ராகியாக இருக்கட்டும், எள்ளு போன்ற உணவுகளில் வந்து தேவையான அளவு கால்சியம் உள்ளது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி. உங்களுடைய உடலில் வந்து தேவையான அளவு வைட்டமின் சி இருந்ததுன்னா இந்த ஆக்சலேட் ஆனது பார்த்தீங்கன்னா இந்த கற்களின் வடிவத்திற்கு போகாதவாறு இந்த வைட்டமின் சியும் உங்களை பாதுகாக்கும். ஸோ வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை கண்டிப்பாக எடுக்கணும். இந்த வைட்டமின் சி நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு லெமனோ இல்லை ஆரஞ்சு போன்ற பழங்களை நீங்கள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த லெமன்லேயும் ஆரஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆக்சலேட் இருப்பதனால அதுவே உங்களுக்கு கற்களை உருவாக்குவதற்கு வழி செய்துவிடும். ஸோ அதை தவிர மற்ற வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுக்கணும். எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேரிக்காயிலையாக இருக்கட்டும், கேப்சிகம் போன்ற உணவுகளில் அதிகமான வைட்டமின் சி உள்ளது. ஸோ அதை நீங்கள் சாப்பிடலாம். மூன்றாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சிட்ரேட் அடங்கிய உணவுகளை எடுக்கக்கூடாது. அதாவது சிட்ரிக் ஆசிட் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. என்னென்ன? லெமன், ஆரஞ்சாக இருக்கட்டும், சாத்துக்குடியாக இருக்கட்டும், மொசாம்பி ஃப்ரூட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பழங்களில் அதிகமான ஆக்சிலேட் இருப்பதோடு இதில் வந்து இந்த சிட்ரிக் ஆசிடும் இருக்கிறதுனால இந்த ஆக்சிலேட் பார்த்திங்கன்னா வேகமாக ரத்தத்தில் கலக்கப்படும். அது வந்து வேகமாக கற்களின் வடிவத்திற்கு மாற்றுவதற்கு இந்த பழங்கள் உதவி செய்கிறது. ஸோ இந்த பழங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆக்சலேட் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. என்னென்ன உணவுகள்? கீரைகள், உருளைக்கிழங்கு, அதே மாதிரி பீட்ரூட்டாக இருக்கட்டும், அவகேடோவாக இருக்கட்டும், டேட்ஸாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி உணவுகளில் அதிகமான ஆக்சலேட் இருக்கிறது. அதை நீங்கள் தவிர்ப்பது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சுவைகள் இருக்கு இல்லையா, குறிப்பாக இனிப்பாக இருக்கட்டும் அல்லது கசப்பு அல்லது புளிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவைகள் வந்து அதிகமாக நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய உடலில் வந்து இது ஆசிட் பிஹெச்சை வந்து அதிகப்படுத்திவிடும். இதன் காரணமாகவே ஆக்சிலேட் பார்த்தீங்கன்னா வேகமாக கற்களின் வடிவத்தில் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாகிவிடும். கிட்னி ஸ்டோன் உருவாவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஆன்டிபயாட்டிக் மருந்துகள், அதாவது கிளாரித்ரோமைசினாக இருக்கட்டும், அதே மாதிரி அமாக்சிலினாக இருக்கட்டும், ஜென்டோமைசினாக இருக்கட்டும், அதே மாதிரி டெட்ராசைக்ளினாக இருக்கட்டும், மெட்ரோஜெல்லாக இருக்கட்டும், சிப்ரோஃப்ளாக்சாசினாக இருக்கட்டும், இந்த மாதிரி மருந்துகள் எல்லாமே நீங்கள் மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான கிட்னி ஸ்டோன் வந்து உருவாவதற்கு வாய்ப்பாகிவிடும். இந்த ஆன்டிபயாட்டிக்கும் இந்த கிட்னி ஸ்டோனுக்கும் என்ன தொடர்பு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நமது குடலில் பார்த்தீங்கன்னா ஆக்சிலோபாக்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பாக்டீரியா இருக்கிறது. இந்த பாக்டீரியா என்ன தெரியுங்களா பண்ணும், நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிலேட் வடிவம் இருக்கு இல்லையா, இந்த சக்தி இருக்கு இல்லையா, அதை வந்து தனது உணவாக மாற்றி நமது உடலுக்கு கேடு விளைவிக்காதவாறு நமது உடலில் வந்து இது கழிவாக அதை மாற்றி வெளியே அனுப்பிவிடும். ஸோ இவ்வளவு நல்ல பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆக்சிலோபாக்டருங்கிற இந்த பாக்டீரியாவை நீங்கள் ஆன்டிபயாட்டிக் சாப்பிடுவதன் மூலமாக முற்றிலும் அந்த பாக்டீரியா வந்து அழிக்கப்படுகிறது. இதனால் என்ன ஆகும்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு எல்லா ஆக்சிலேட்டும் பார்த்தீங்கன்னா வேகமாக ரத்தத்தில் உறிஞ்சப்பட்டு ஆக்சிலேட் ஸ்டோனாக மாறுவதற்கு ஒரு பெரும் வாய்ப்பாக அமைந்துவிடும். ஸோ மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் அணுகிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே கிட்னி ஸ்டோன் டெண்டன்சி இருந்துச்சுன்னா அவங்க உங்களுக்கு ஏற்றவாறு வேறு மருந்துகள் வந்து எழுதி கொடுப்பாங்க. அது உங்களை எந்த வகையிலுமே பாதிக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தெரியாமல் நம்மளே போய் ஆன்டிபயோட்டிக் எடுப்பது அதிகமான கிட்னி ஸ்டோனை வந்து உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருடைய உடலில் வந்து தேவையான தண்ணீர் இல்லையோ அவர்களுக்கும் இந்த கிட்னி ஸ்டோன் வந்து வேகமாக உருவாகிவிடும். அதாவது நமது உடலில் வந்து கழிவுகளை அகற்றுவதற்கு நீர் அவசியம். யாரெல்லாம் தினசரி இரண்டரை லிட்டர் சிறுநீர் கழிக்கிறார்களோ அவர்களுக்கு கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்மே ஆகாது. ஒரு நாளைக்கு இரண்டரை லிட்டர் சிறுநீர் நீங்கள் கழிக்க வேண்டும்னா நீங்கள் எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதாவது மூன்றிலிருந்து மூன்றரை லிட்டர் தண்ணீர் நீங்கள் தினசரி குடித்தால் மட்டுமே இரண்டரை லிட்டர் சிறுநீரானது தினசரி கழிக்கப்படும். இப்படி நீங்கள் உடலில் வந்து அந்த சுழற்சி இருந்துகிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு கிட்னி ஸ்டோனே ஃபார்ம் ஆகாது. அதே வந்து கிட்னியில் ஏற்கனவே பாதிப்புகள் இருந்தவங்க வந்து ஒரு மருத்துவர் அறிவுரையின்படி நீங்கள் உங்களுடைய தேவையான தண்ணீரை வந்து தவறாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதற்கப்புறம் மிக முக்கியமான ஒரு வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. யாரெல்லாம் டெய்லியும் உடற்பயிற்சி செய்கிறீங்களோ அவர்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யும்போது மட்டும்தான் நமது கிட்னிக்கு தேவையான பிளட்டானது பார்த்திங்கன்னா சீராக கிட்னியை போய் சென்றடைகிறது. நிறைய பேர் உடற்பயிற்சியை செய்யாததுனால பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணிய இரத்த நாளங்கள் வழியாக இந்த ரத்தங்கள் பாயாமல் இருக்கும். அதுவே வந்து கிட்னியினுடைய ஆரோக்கியத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உடற்பயிற்சி மிக அவசியம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த சொன்ன விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கே தெரியும் நம்ம எப்படி வந்து இனி வந்து வாழ்க்கை முறையை நடத்த வேண்டுங்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட கிட்னி ஸ்டோனுங்கிறதே வராது. இது மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.